சென்னை விமான நிலையத்திற்கு கடத்தி வரப்பட்ட மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நான்கரை கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீதர். சென்னை விமான நிலையத்திலிருந்து அபுதாபியிலிருந்து சென்னை கொண்டு வரப்பட்ட விமானத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நான்கு நாலு கிலோ மதிப்பிலான தங்கம் வந்து சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது. இதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா மூணு மூன்று கோடி என சென்னை விமான நிலைய அதிகாரி தெரிவிக்கின்றனர். தங்கத்தை பறிமுதல் செய்த சுங்க அதிகாரிகள் தங்க கட்டிகளை விமான நிலைய கழிவறையில் மறைத்து வைத்திருந்தது தம்ப தப்பி ஓடிய நபர்களை ஆசாமிகளை தேடி வருகின்றனர். சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அபுதாபிக்கு இருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் பயணியர் என்று இன்று காலை அதிகாலை வந்தது. வந்த அந்த விமானத்தில் சர்வதேச விமான நிலையம் வந்துவிடும் பாதுகாப்பு உள்ளிட்ட விமர்சனங்களை சென்னையிலிருந்து ஹைதராபாத் புறப்பட்டு செல்லும். இதையடுத்து அந்த விமானத்தில் ஊழியர்கள் விமானத்தை சுத்தப்படுத்த பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த விமானத்திற்குள் கழிவறைகளில் இருந்து ஒயர்கள் வழியாக உள்ள கேபிள் பாக்ஸில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பார்த்த விமான ஊழியர்கள் இது குறித்து சென்னை விமான நிலைய மேலாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். அவர்கள் பின் விரைந்து வந்து அதை பிரித்து பார்த்தபோது கேபிள் பாக்ஸ்கள் பதிவு வைக்கப்பட்டுள்ள கடத்தி வரப்பட்ட பார்சல் இருந்தது கண்டுபிடித்தனர். அதன் பின் கடத்தலில் தங்கம் கட்டு என்று தெரிய வந்தது. இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் தகவல் கொடுத்து சென்னை விமான நிலையம் சுங்க அதிகாரிகள் விரைந்து வந்து அந்த தங்க கட்டிகளை அடங்கிய பாக்ஸை பறிமுதல் செய்து அந்த பா பார்சலை பிரித்து பார்த்தபோது ஆய்வு செய்த போது அதில் இது சுமார் நாலரை கிலோ தங்கம் எடை உள்ள தங்க கட்டிகள் இருந்தன. இதனை மதிப்பு சர்வதேச மதிப்பு வந்து மூணு கோடி ரூபாய். இதை அடுத்து சுங்க அதிகாரி அந்த தங்க கட்டிகளை பறிமுதல் செய்து இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை வருகின்றன. இந்த நிலையில் இந்த தங்க கட்டிகளை கடத்தி வந்த ஆசாமிகளை யார் இது இந்த தங்க கட்டிகளை விமான நிலையத்தில் கழிவறையில் மறைத்து வைத்துவிட்டு இதை விமானத்தில் நிலைய ஊழியர்கள் மூலம் வெளிநாடு வெளியே எடுத்து வர திட்டமிட்டனர் அல்லது இந்த விமானத்தில் கடத்தல் கும்பல் சேர்ந்த வேற யாராவது இருக்கு உதவியாக இருந்தார் என்று ஹைதராபாத்தில் உள்நாட்டு விமான பயணிகளும் இது தற்போது சென்னை வைர விமான நிலையத்திலிருந்து அடுத்து தங்க கட்டிகளை கொண்டு எடுத்து செல்ல திட்டமிட்டிருந்தனா என்று தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீதர்.